Hi friends, plus two முடிச்சாச்சு. இனி என்ன படிக்கலாம்? ஆஃப்டர் ப்ளஸ் டூ என்ன படித்தால் நமக்கு கேரியரில் ஒரு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும்? இதில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி என்ன கோர்ஸ் பார்க்க போகிறோம்னா இன்ஸ்ட்ருமெண்டேஷன். நம்ம எந்த கோர்ஸ் எல்லாம் வந்து தனித்துவமாக இருக்கோ, நாளைக்கு நிறைய பேர் எடுக்க ஆசைப்படாமல் தனித்துவமாக இருக்குதோ, அதுக்கு வந்து நம்பர் ஆஃப் வேக்கன்சி அதிகமாக இருக்கும். ஆனால் வேலைக்கு கிடைக்கக்கூடிய ஆட்கள் குறைவாக தான் இருக்கும். நீங்கள் காம்படிஷன் குறைவாக இருக்கும், ஈஸியாக வேலை கெ கிடைக்கும். அப்புறம் காம்படிஷன் வந்து குறைவாக இருந்தால் வேலை ஈஸியாக கிடைக்கிறது மட்டும் இல்லாமல் பேக்கேஜும் அதிகமாக இருக்கும். ஸோ வேர்ல்டு வைடு வந்து ஒரு நல்ல குரோத் இருக்கக்கூடிய ஒரு கோர்ஸ் என்னன்னு பார்த்தா இன்ஸ்ட்ருமெண்டேஷன். இந்த இன்ஸ்ட்ருமெண்டேஷனில் பிஇ இருக்குது, பிடெக் இருக்குது, பிஎஸ்சி இருக்குது. ஸோ இந்த இன்ஸ்ட்ருமெண்டேஷனை வந்து நீங்கள் தயங்காமல் எடுத்தீங்கன்னா இன்றைக்கி வந்து வேர்ல்டு வைடு வந்து டெக்னாலஜி எவ்வளவோ இம்ப்ரூவ் ஆகிருக்கு. எல்லாமே சொஃபஸ்டிகேட்டட் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் தான் வந்து ஹாஸ்பிட்டல்ஸ் ஆகட்டும், லெபார்ட்ரிஸ் ஆகட்டும், வேர்ல்டு வைடு வந்து லெபார்ட்ரிஸும் அப்புறம் இன்ஸ் ஹாஸ்பிட்டல் இருக்கக்கூடிய லெபார்ட்ரிஸ் ஆகட்டும் அல்லது இந்த டெக்னிக்கல் ரெக்குயர்மெண்ட் ஆகட்டும், உலகம் பூரா இன்ஸ்ட்ருமெண்டேஷனுக்கு ரொம்ப ஹையாக இருக்குது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஐடி ஓரியன்ட் ஜாப்ஸ் தான் வந்து நிறையா லைக் பண்ணி எடுக்கிறாங்க. பட் இந்த இன்ஸ்ட்ருமெண்டேஷன் ஜாப் அப்படிங்கிறது வந்து நம்ம வந்து ஈச் அண்ட் எவ்ரி இன்ஸ்ட்ருமெண்ட்டை அனலைஸ் பண்ண தெரிஞ்சிருக்கணும், கேலிப்ரேஷன் பண்ண தெரிஞ்சிருக்கணும், டெஸ்ட் பண்ண தெரிஞ்சிருக்கணும். இது எல்லாம் வந்து ஹைலி ஸ்கில்டு ஜாப்ஸ். அதாவது மைனூட் எரர் கூட வந்து சேஞ்ச் பண்ணும். ஸோ இந்த ஸ்கில்டு ஜாப்புக்கு நம்பர் ஆஃப் பீப்புள் வந்து லைக் பண்ணுறது கிடையாது. நீங்கள் பார்த்தீங்கன்னா the most of the people, eighty percent of the people, they are eyeing for the I T jobs. But the instrumentation part is a science based job. இந்த சயின்ஸ் பேஸ்டு டெக்னிக்கல் ஜாப் அப்படிங்கிறதுனால உலகம் பூரா எல்லா பக்கமே ஹைலி டிமாண்டட். நீங்கள் சாதாரண லேப் ஆகட்டும், ஒரு காலேஜ் லேப் ஆகட்டும், அல்லது ஒரு ஹாஸ்பிட்டல் லேப் ஆகட்டும், இன்டர்நேஷ்னலாக இருக்கக்கூடிய பெரிய பெரிய ஆர்என்டி ரிசர்ச் இருக்கக்கூடிய சயின்டிஃபிக் லேபுகளாகட்டும், இந்த இன்ஸ்ட்ருமெண்டேஷனுக்கு வந்து ஹை சான்சஸ் இருக்குது. அதில் வந்து நீங்கள் ஒரு நல்ல மெரிட் வாங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு கேம்பஸ் கூட கிடைக்கும். ஸோ இந்த இன்ஸ்ட்ருமெண்டேஷனுங்கிறது வந்து ஒரு வகையான ஒரு டெக்னிக்கல் ஜாப்பு. அந்த டெக்னிக்கல் ஜாப் வந்து லேப் டெக்னீஷியனாக போகலாம், அல்லது வந்து இன்ஸ்ட்ருமெண்டேஷன் டெக்னீஷியனாக போகலாம், ஹார்ட்வேரும் போகலாம், சாஃப்ட்வேருக்கும் அங்கே சான்சஸ் இருக்குது. அதே மாதிரி லேப் அனலிஸ்ட்டாக போகலாம், அப்புறம் லேப் மேனேஜர்ஸ் ஆகலாம், அப்புறம் வந்து ஓவரால் வந்து டெக்னிக்கல் இன்சார்ஜ் ஆகலாம். இல்லை நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து இன்ஸ்ட்ருமெண்டேஷனுக்கு இன்றைக்கி வந்துட்டுருக்கு. அந்த இன்ஸ்ட்ருமெண்டேஷனை வந்து நீங்கள் தயங்காமல் எடுத்தீங்கன்னால், ஏன்னா இந்த மாதிரி கோர்சஸ்ஸு டிஃப்ரெண்ட் கோர்சஸ்ஸு தான் வந்து டிஃப்ரெண்ட்டான ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கும். நீங்கள் ஐடி படிச்சீங்கன்னா ஆயிரம், பத்தாயிரம், இருபதாயிரம், லட்சம் ஆட்களில் ஒரு ஆளாக தான் இருப்பீங்க. ஆனால் வந்து இன்ஸ்ட்ருமெண்டேஷனுங்கிறது நம்பர் ஆஃப் பர்சன்ஸ் படிக்கிறது ரொம்ப குறைவாக தான் இருக்குது. அப்போ நீங்கள் எங்கே அப்ளை பண்ணாலும் ஈஸியாக ஜாப்பும் கிடைக்கும், உங்களுக்கு பேக்கேஜ் ஹையாகவும் கிடைக்கும். அதே நேரத்தில் உங்களுடைய ஜாப்பில் வந்து நீங்கள் ஒரு ஷூரிட்டி கிடைக்கும். நீங்கள் வந்து உலகம் பூரா எங்கே வேணாலும் இன்ஸ்ட்ருமெண்டேஷன் அப்ளை பண்ணி போகலாம். ஆனால் மெரிட் பேசிஸில் போகலாம். அதை வந்து நீங்கள் கரெக்டாக ஐடென்டிஃபை பண்ணி படித்து அதை வந்து நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃப்ரூட்ஃபுல் ஃப்யூச்சர் கிடைக்கும். ஸோ அதை வந்து இன்ஸ்ட்ருமெண்டேஷன்னா தயங்காமல் எடுங்க. அது கிடைச்சதுன்னா அதில் வந்து ஒரு பிக்கெட் பிக்கஸ்ட்டு வந்து அச்சீவ்மெண்ட்ஸ் இருக்குது. ஸோ ரெகுலராக இந்த சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரி ப்ளஸ் டூக்கு அப்புறம் என்னென்ன படிக்கலாம், கேரியர் சம்மந்தமான அனைத்து விஷயங்களும் இந்த சேனலில் வந்துட்டுருக்கு. ரெகுலராக பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.